கிசாந்தினிமா எழுந்துறீங்க. இறந்த காலத்துக்கு வாக்கியம் எழுதுங்க, ஒரு வாக்கியம் எழுதுங்க. Very good. Kisanthini clap பண்ணுங்க. Welcome. Thenila வாங்க. கீழே இறக்கி எழுதுங்க. ஆ, தே பாருங்க, நல்லா போடுங்க. அந்த தா பாருங்க இந்த இடத்துல. ஆ, அது தெளிவாக போடுங்க. இதை ஒட்டி எழுதக்கூடாது, இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி. Very good. ஆ, தேனிலாவுக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க. ஃபுல் ஸ்டாப் வைங்க, முற்றுப்புள்ளி. ஆ, very good. Welcome. எழுந்துறீங்க, எழுதுங்க. கீழே இறக்கி எழுதுங்க, கீழே இறக்கி எழுதுங்க. மேலே மேலே கொண்டு போகிறீங்க எழுத்த. வார்த்தைக்கு வார்த்தை இடம் விட்டு எழுதணும், சரிங்களா? ஆ, வார்த்தைக்கு வார்த்தை தள்ளி எழுதுங்க, இடம் விட்டு எழுதுங்க. ஆ, கீழே இறக்கி எழுதுங்க எழுத்த. நல்லா டாப் போடுங்க.
மேலே போயிடுச்சு எழுத்து. ஃபுல் ஸ்டாப் வைங்க. குடைக்கு பக்கத்தில் என்ன பண்ணணும்? என்ன வரும்? இப்பு வரும். போடுங்க. கிளாப் பண்ணுங்க. Welcome. எழுந்துறீங்க, எழுதுங்க. Very good. Brinda clap பண்ணுங்க. Welcome. Kiruthika Sri எழுந்துறீங்க, எழுதுங்க. என்ன சொன்னேன்?
நான் ஆடினேன்.
ஒரு வாக்கியத்துக்கு முடிவில் என்ன வரும்? முற்றுப்புள்ளி வரும்ல, வைக்கணும். ரித்திகா ஸ்ரீ கிளாப் பண்ணுங்க. இந்த வாக்கியத்தில் இது ஒரு வார்த்தை, இது ஒரு வார்த்தை, இடம் விட்டு எழுதணும் இல்லைங்களா? இந்த ஆவை கரெக்டாக சின்னதாக போடுங்க.
மிஸ் கௌசிகா வந்து வீடியோல
இடம் இடம் விட்டு காமிக்கணும். அப்போ தான் அது ஒவ்வொரு வார்த்தையும் தெளிவாக தெரியும்.
அவளை நான்.
Very good. Rithika ஸ்ரீக்கு கிளாப் பண்ணுங்க. கிளாப் பண்ணு. Welcome. Nishka Murugan வாங்க, எழுதுங்க. கொஞ்சம் மறைக்காமல் எழுதுங்க. பெருசாக எழுதுங்க, இன்னும் கொஞ்சம் பெருசாக. வெரி குட். கிளாப் பண்ணுங்க கனிஷ்கா முருகனுக்கு. Welcome. Sika வாங்க, எழுதுங்க.
கீழே இறக்கி எழுதுகண்ணு. Very good. Kausika clap பண்ணுங்க. Welcome. Dhanyasri வாங்க. முற்றுப்புள்ளி வைங்க வாக்கியத்துக்கு கடைசியா. இந்த யா பக்கத்துலலாம் இப்படி கேப் வரக்கூடாது. கொஞ்சம் தள்ளி இந்த லை போடுங்க. Very good. Dhanya clap பண்ணுங்க. Welcome. Kiruthika எழுந்துறீங்க. கிருத்திகா எழுதுங்க. முற்றுப்புள்ளி வைக்கவே இல்லைங்களே. ஒரு வாக்கியத்தின் முடிவில் முற்றுப்புள்ளி வைக்கணும். ஸ்ரீ பிரித்திகாவுக்கு கிளாப் பண்ணுங்க. Welcome. Kanishka Marimuthu வாங்க. பாருங்க, இங்க என்ன போட்டிருக்கீங்க? இது என்னது? என்ன தானே? Very good. Kanishka மாரிமுத்துக்கு கிளாப் பண்ணுங்க.
Welcome. Saranya எழுந்துறீங்க. எழுதுங்க. மறைச்சிக்கிட்டீங்க. வார்த்தை, அதாவது வாக்கியம் எழுதிருக்கீங்கல்ல, அதுக்கு கடைசியாக என்ன வரும்? முற்றுப்புள்ளி வைக்கணும். Very good. சரண்யாக்கு கிளாப் பண்ணுங்க. Welcome. Hansika எழுந்துறீங்க. கிளாப் பண்ணுங்க ஹன்சிகாக்கு. Welcome.